Hi hello welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளோட முக்கியமான அரசு வேலைவாய்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண மாதிரி இருந்தாங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான பல விதமான ஜாப் சம்மந்தப்பட்ட அப்டேட் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைய நாளோட முக்கியமான அரசு வேலை வாய்ப்புகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்போஸ் இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டேரெக்டாக இந்த ஒரு பேஜ் உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் விண்ணப்பிக்க நினச்சிங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில் அதை படித்து பார்த்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் நம்மளும் ஆல்ரெடி பல வீடியோஸ் போட்டிருக்கோம், சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ என்னென்ன வேலைவாய்ப்பெல்லாம் இருக்குது கரண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஜாப் ஜாப் நேம் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா Security Printing and Minting Corp Corp of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு முப்பத்தெட்டு காலிப்பணிகள் கொண்ட ஒரு வேலைவாய்ப்பு. தகுதி பார்த்தீங்கன்னா டென்த் ஐடிஐ டிப்ளமோ பிகாம் முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட இந்த வேலைக்கு முடிவடையுது. அடுத்து ஓஎன்ஜிசி சென்னை ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எண்பத்தாறு காலிப்பணிகள் கொடுத்தாங்க. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக அந்த வேலைவாய்ப்பு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth twelfth I T I diploma any degree முடிச்சவங்க வரைக்கும் அதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. முக்கியமாக இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாரி, முப்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். அந்த தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஸோ அறுபது காலி படங்கள் பிஇ பிடெக் மற்றும் எம்சிஏ போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்க விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. அந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட அந்த வேலைக்கு வந்து முடிவடையுது. அடுத்து நேஷனல் சீட்ஸ் கார்பரேஷன் லிமிட்லேருந்து ஸோ ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே ஸோ மிகப்பெரிய மாபெரும் வேலையை அறிவிப்பு கொடுத்தாங்க. ஸோ இரநூத்தி அறுபது காலிப்படங்கள் tenth I T I diploma B Sc M Sc M B A முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இது ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு, செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது அதுக்கான கா லாஸ்ட் டேட்டு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது அந்த வேலைவாய்ப்பு. சப்போஸ் இந்த வேலையை பற்றி உங்களுக்கு தெரிலனா மறக்காம வீடியோக்குள்ளே லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்டு ஐசிஎஃப் சென்னை ரெக்ரூட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது காலிப்படங்கள் டிப்ளமோ பி பிடெக் முடிச்சவங்க விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது லாஸ்ட் டேட்டு. அடுத்து இந்தியன் கோஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு வேரியஸ் வேகன்சிஸ் டுவெல்த்து படிச்சனால போதும். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு தான் இறுதி நாள். அதனால் வந்து மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள் இந்தியன் கோஸ்ட் கார்டுக்கு. ஸோ ஓகேங்களா? பல எக்கச்சக்கம் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதியோட முடிவு முடிவடையுது. ஸோ இது மூலியமாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, அதனால் அப்ளை பண்ணிடுங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அடுத்து பார்க்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா லிமிட்ல வந்து பார்த்தீங்கன்னா விலை இப்போ ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு காலிப்படங்களை அறிவிச்சிருந்தாங்க. ஐடிஐ டிப்ளமோ பிஇ பிடெக் மற்றும் பிஎஸ்சி முடிச்சவங்க என்ன ஒரு போஸ்ட்டு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது லாஸ்ட் டேட்டு. அடுத்து Indian oil corporation limited I O C L, இதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நானூற்றி இருபது காலிப்படங்கள் டென்த்து ஐடிஐ டிப்ளமோ பிகாம் முடிச்சவங்க என்ன வீடியோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா Central Industrial Security Force C I S F பார்த்தீங்கன்னா அந்த மத்திய அரசு பாதுகாப்பு படை. ஸோ நானூற்றி இருபத்தி ஒம்பது காலிப்பணிகள் கொண்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு போட்டிருந்தாங்க. டுவெல்த்து படிச்சாலே போதும், நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. அடுத்து பார்த்தா ஜிப்ரம் புதுச்சேரி ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது காலிப்படங்களை அறிவிச்சிருந்தாங்க. டென்த்து டுவெல்த்து மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க விண்ணப்பிக்க ஒரு போஸ்ட்டு. அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடிவடையுது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடாது U P S C examination. So air force, Indian navy, அப்புறம் ஆர்மி, இது எல்லாமே போஸ்ட் கொண்டு ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள். டொன் டுவெல்த்து படித்தாலே போதும். நம்ம வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அருமையான வேலைவாய்ப்பை மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடிவடையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் ஐம்பத்தஞ்சு காலி பணியிடங்கள். எனி டிகிரி முடித்தவங்க விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. ஸோ இந்த இந்தியன் ஆர்மிக்கு நம்ம வீடியோ போடல, அதனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ண நினைக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள் இந்தியன் ஆர்மிக்கு. ஸோ செவன்த் அதான் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது லாஸ்ட் டேட்டு. அடுத்து இந்தியன் நேவி ரெக்ரூட்மெண்ட். ஸோ நூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள். பி பிடெக் முடிச்சவங்களுக்கான ஒரு ஜாப் அது. ஸோ லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. அடுத்து தமிழ்நாடு T N P S C group one examination. So நூற்றி முப்பத்தி ஒன்பது எனி டிகிரி மிகப்பெரிய மாபெரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் வேலைவாய்ப்பு நாளைக்கு மட்டும்தான் கடைசி தேதி, மறந்துடாதீங்க, மறக்காமல் விண்ணப்பிச்சிருங்க. ஓ நமக்குள்ளே தெரியப்படுது எனி டிகிரி முடித்தவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மாபெரும் வேலைவாய்ப்பு. ஸோ அதை லாஸ்ட் டேட்டு நாளைக்கு தான். அடுத்து railway recruitment board. So J E junior engineering. So பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட காலிப்படங்கள். ஸோ அதுக்கும் நாளைக்கு தான் விண்ணப்பிக்க கடைசி தேதி, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இன்னொன்று முக்கியமான வேலை ரயில்வே ப்ரொடெக்ஷன் போஸ்ட் ஆர்பிஎஃப், அதுக்கும் நாளைக்கு தான் கடைசி தேதி, மறந்துடாதீங்க. முடிஞ்சால் இன்றைக்கே விண்ணப்பிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோத்துக்கு ஷேர் பண்ணால் அவ்வளோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ அடுத்து லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பெங்களூர் metro railway corporation meet. So நூற்றி எழுபத்தி நான்கு காலிப்படங்கள். Tenth I T I diploma B BTech முடிச்சவங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஸோ அதனால் முக்கியமான வேலை எப்பவும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா railway railway R R R B J E post and R P F constable post and முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன். ஸோ இந்த நான்கு எக்ஸாம் வெரி இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் இன்க்ளூடிங், ஓகேவா? ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்க்கு எல்லாமே லாஸ்ட் டேட் நாளைக்கு தான். அதனால் மறக்காமல் விண்ணப்பிச்சிருங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலை இப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் கொடுத்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான மீண்டும் இன்னொரு வேலை பதிவு மூலம் சந்திக்கிறேன். டாடா பாய். ஸோ லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.